Hi friends, welcome to Kalamoorthy's vlog. இன்றைக்கி நான் வந்து சிப்பிக்காளான் கிரேவி தான் பண்ணியிருக்கேன். இந்த காளானை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். எனக்கு ரொம்ப நல்லா வந்திருந்தது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காளான் பார்த்திங்கன்னா முன்னாடி வலுவலுன்னு பின்னாடி ஒரு மாதிரி சொர சொரன்னு இருந்துச்சு. தேவையான பொருள் பார்க்கலாமா? ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டு அதை நல்லா நீட்டாக வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து 2 தக்காளி பழம் எடுத்து பேஸ்ட் பண்ணி அரைச்சிக்கிட்டேன், வதக்கெல்லாம் பச்சையாக தான். அப்புறம் வந்து கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம். அப்புறம் பொடியாக காளானை நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு அந்த நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் ஃப்ரை ஆன பின்னாடி நம்ம கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். அதையும் நல்லா கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரையும் வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்க காளானை எடுத்துகிட்டு உள்ளே போட்டுட்டு அதையும் கொஞ்சம் நேரம் ஒரு 2-3 நிமிஷம் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா காளானில் இருக்க தண்ணி தனியாக பிரிஞ்சு வெளியே வரும். அந்த நேரத்தில் 2 தக்காளி பழம் அரைச்சி வச்சுருந்தேன், அதை உள்ளே ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் நேரம் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தேன்னா தண்ணி ரொம்ப நிறையா வெளியே வந்துடும். அந்த தண்ணியே வேகிறதுக்கு போதும். அதுக்கப்புறம் மசாலா என்ன மசால் போட்டேன்னா, கடையிலேயே மஷ்ரூம் கிரேவி பண்ணுறதுக்கு அப்படின்னு மசால் வாங்கின்னு வந்திருந்தாங்க, அதை தான் போட்டேன். எனக்கு உள்ளே வந்து அந்த மசாலா ரெட் கலரில் இருந்தது. அந்த பவுட்ரு எனக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கரம் மசால், அப்புறம் உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சமாக அந்த தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த ஜார், அந்த ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி வந்து அந்த காளான் தண்ணியும் தக்காளி ஊற்றணும் அந்த பேஸ்ட்டும் நிறையா இருக்கும். கொஞ்சமாக ஊற்றிட்டு நமக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பையும் போட்டுக்கிட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அது பாட்டுக்கு கொதிக்கட்டும். இடையில இடையில மட்டும் திறந்து திறந்து பார்த்துக்கோங்க. பாக்கையில் குடல் கிரேவி மாதிரி இருக்குல்ல, எனக்கும் அப்படி தான் தெரிஞ்சுது. எனக்கு வந்து காளான் கடையில் சாப்பிட்ற கிரேவி பதத்துக்கு வேணும் அப்படின்றனால நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க விட்டுட்டேன். அப்புறம் நல்லா சுருள சுருள இறக்கிட்டு சர்வ் பண்ணுனா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை டச் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சமைச்சது முக்கியம் இல்லை, அதை எப்படி அவங்க சாப்பிட்றது கொடுக்குறோம் அப்படின்றதெல்லாம் இருக்குது. கடையில் கொடுக்குற மாதிரி அந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு கொடுத்தே ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.